ஆண்டவர் இரட்சகருமாக இயேசுவின் இனிதான நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் இனிதான நாமத்தினால் இதயத்தின் ஆழத்திலிருந்து இனிய கிறிஸ்துமஸ் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்களும் காலங்களும் வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அன்றைக்கு உலகமெங்கும் கிறிஸ்துவின் பிறப்பை நினைவு கூர்ந்து எல்லா இடங்களிலும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் சொல்லப்பட்டிருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். கிறிஸ்து கொடுக்கப்பட்டதின் மேன்மை நாம் அதைவிட முக்கியமான ஒன்றாக அறிந்து கொள்வோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே இன்னும் அதிகமான ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரிக்க முடியும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தின் ஒரு பகுதியை நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக நாம் இன்றைக்கு எடுத்துக்கொள்வோம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். வேதம் சொல்லுகிறது, தீர்க்கதரிசியின் மூலமாக இயேசு பிறப்பதற்கு முன்பாகவே, ஏறக்குறைய ஒரு 600 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் சொல்லப்பட்ட வார்த்தை இது. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார். அடுத்த வரி சொல்லுகிறது, நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். நமக்காக பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனையே கொடுத்தாராம். எவ்வளவு மேன்மையான ஒன்று. ஒருவேளை உலக பிரகாரமாய் பொருட்களை கொடுக்கலாம், சொத்தை கொடுக்கலாம், நேரத்தை கொடுக்கலாம், பணத்தை கொடுக்கலாம், சொல்லிக்கொண்டே போகலாம். தங்களையே பலியாய் கொடுப்பதற்கு யாரும் முன் வருவதே இல்லை. ஆனால் பிதாவாகிய தேவன் ஒரே குமாரனாகிய இயேசுவை நமக்காக கொடுத்தாராம். அவ்வளவு பெரிய விலைக்கிரயத்தை கொடுத்து தான் நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். அதனாலதான் நம்மை குறித்து வேதம் சொல்கிறது, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள். மனுக்குலம் முழுவதையும் மீட்பதற்காக ஏதோ குறிப்பிட்ட ஒரு கூட்டத்தை மட்டுமல்ல, கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் கிறிஸ்து பிறந்தார்கள் சொல்லி அல்ல, மனிதனாக பிறந்த அத்தனை பேர்களுக்காகவும் இயேசு தன்னையே கொடுக்கும்படியாகத்தான் இந்த உலகத்தில் வந்தார். அதனால் எப்படிப்பட்ட நபர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இயேசுவே என்று சொல்லி நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் மறு உத்தரவு கொடுக்கிறார். இயேசுவே என்று சொல்லி கூப்பிடும் பொழுது அற்புதங்களை செய்கிறார், தேவைகளை சந்திக்கிறார். வேதம் இன்னும் தெளிவாக சொல்கிறது, தேவன் தமது ஒரே பேரான குமாரனே கொடுத்தாரே, அவருடைய ஜீவனையே கொடுக்கும்படியாய் அனுப்பி வைத்தாரே. இப்படிப்பட்ட தேவன் மற்ற காரியங்களை உங்களுக்கு அருளாதிருப்பது எப்படி? உங்களுடைய தேவைகளை எளிதில் சந்தித்து விடுவார், பலவீனங்களை மாற்றி விடுவார், சுகம் கொடுப்பார். என்னென்ன காரியங்கள் உங்களுக்கு துக்கத்தை கொண்டு வருகிறதோ, முட்களாய் மாறி இருக்கிறதோ, அவைகள் எல்லாவற்றையும் அவர் மாற்ற வல்லவராயிருக்கிறாரே. அந்த ஒரு விசுவாசத்துக்குள், நம்பிக்கைக்குள் நாம் கடந்து வரும்படியே ஆண்டவர் விரும்புகிறார். இன்றைக்கு பிறப்பை ஏதோ கிறிஸ்தவர்கள் கொண்டாடுகிறார்கள் சொல்லி மற்றவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அல்ல. எல்லோருமே கிறிஸ்துமஸ் என்பது கிறிஸ்துவின் பிறப்பை குறித்த கொண்டாட்டம் என்பதை அறிந்திருப்பதை காட்டிலும் அறிந்திருக்கிறார்கள். ஆனால் அதைவிட மேன்மையான ஒன்று, கிறிஸ்துவானவர் நமக்காக அனுப்பப்பட்டவர், நமக்காக கல்வாரி சிலுவையிலே பலியாய் கொடுக்கப்பட்டவர், நம்மை நேசிக்கிறபடியினாலே நம்மை பரலோகத்துக்குரியவர்களாய் மாற்றும்படியாகவே மிக பெரிய விலைக்கிரயத்தை செலுத்தியிருக்கிறார் என்பதை உணர்ந்து அவரை சார்ந்து கொள்வோம் என்று சொன்னால், இம்மையிலும் கர்த்தர் தனது வல்லமையை வெளிப்படுத்தி நம்மை அற்புதமாய் நடத்தி பாதுகாப்பார். மறுமையிலும் நித்திய நித்திய காலமாய் வாழக்கூடிய பாக்கியத்தை கர்த்தர் கொடுப்பார். யோசித்து பாருங்கள், இந்த மறுமையின் வாழ்வையில் உள்ள மேன்மைக்காக மனுக்குலம் அதை இழந்துவிடக்கூடாது என்கிற பெரிதான நோக்கத்திற்காக குமாரனை அனுப்பியிருக்கிறார். இன்றைக்கு நாம் அதை சிந்தித்து இந்த நாட்களில் மற்றவர்கள் அந்த மேன்மையை பெற்றுக்கொள்ளும்படியாய் நாம் அவர்களுக்கு சொல்லுவது உண்மையான கிறிஸ்துமஸாக இருக்க முடியும். ஒரு கூட்டத்திலே கலந்து கொண்டேன். அதில் பார்க்கும் பொழுது ஒரு சின்ன சம்பவத்தை, அதாவது ஒரு பையனோடு கூட அந்த கேம் வைத்து விளையாடி கொண்டிருந்த ஒரு கிறிஸ்துமஸ் ப்ரோக்ராம் நடந்து கொண்டிருக்கும் போது அதை நடத்துகிறவர், அந்த விளையாட்டு போட்டிகள் காரியங்களை செய்கிறவர் ஒரு தம்பியை கூப்பிட்டு அதில் நான் சொல்லுகிறதுக்கெல்லாம் ஒரே ஒரு வார்த்தையை தான் பதிலாக சொல்ல வேண்டும், அதை தவிர மாற்றி சொல்லுவா என்று சொன்னால் அந்த கேம்ல நீ அவுட் ஆகிவிட உனக்கு எந்த பரிசும் கிடைக்காது, நீ பரிசு கிடைக்கக்கூடிய தன்மை இழந்து விடுவான்னு சொல்லிட்டான். அந்த தம்பியும் ஏறக்குறைய ஒரு 7-8 வயது இருக்கும். அந்த குட்டி பையன் போய் நிற்கிறான். அந்த நடத்துகிற அந்த சகோதரன் என்ன சொல்ல வேண்டும் என்று இன்ஸ்ட்ரக்ஷன் முதலாவது கொடுத்து விட்டார். சாக்லேட் என்று மட்டும் தான் சொல்ல வேண்டும், வேற எதுவும் சொல்லக்கூடாது. உன் பெயர் என்னன்னு சொல்லி கேட்டால் சாக்லேட். நீ எங்கிருந்து வருகிறாய்? சாக்லேட். என்ன படிக்கிறாய்? சாக்லேட். இந்த வார்த்தையை தான் சொல்ல வேண்டும். சாக்லேட் என்று சொல்லி தவிர உன் அப்பா பேர் என்ன? அப்பா பேரை சொல்லிவிட்டால் அவன் அந்த கேம்ல அவுட் ஆகி விடுவான், அவனுக்கு பரிசு கிடைக்காது. அவன் வேகமாய் சொல்லி எடுத்துக்கலாம் சாக்லேட் சாக்லேட் சாக்லேட். அவர் கேட்ட கேள்வி எல்லா கேள்விக்கும் சாக்லேட் சாக்லேட் கேட்டுக்கொண்டே இருந்தார். கேட்டுக்கொண்டே இருக்கும்போது அடுத்து திடீரென்று யாரும் நாங்களே எதிர்பார்க்கவில்லை, அந்த சகோதரன் கேள்வி கேட்டார். இயேசு உனக்கு பிடிக்குமான்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டார். அவன் என்ன பதில் சொல்ல வேண்டும்? சாக்லேட் என்று சொல்ல வேண்டும். இல்லாவிட்டால் அவன் தோற்று போய் விடுவான், அந்த விளையாட்டிலிருந்து வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். அவ்வளவு வேகமாக சொல்லிக் கொண்டு டக்குன்னு நின்று விட்டான். சாக்லேட் என்று சொல்லுவதை நிறுத்திவிட்டான். என்ன சொன்னான் தெரியுமா? இயேசு எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்று சொல்லிவிட்டான். முழு கூட்டமே அப்படி அதிர்ந்து போய் நின்றது. கேள்வி கேட்ட அந்த விளையாட்டை நடத்தின நபர், நீ ஃபெயில் ஆயிட்டாப்பா, உனக்கு பரிசு கிடையாது அப்படின்னு சொன்னான். அந்த குட்டி பையன் சொன்னான், எனக்கு பரிசு கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, இயேசு எனக்கு பிடிக்கும், அதனால்தான் எப்படி நான் சாக்லேட் என்று சொல்ல முடியும், எப்படி இப்படி மாத்தி பேச முடியும், இயேசு எனக்கு பிடிக்கும் என்று மீண்டுமா சொன்னார். அப்படி தட்டி கொடுத்தார். இதுதான் உண்மை. இயேசுவை அப்படிப்பட்ட விதத்தில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட விதத்தில் அவரை விட்டுக் கொடுக்காமல் அவர்தான் எனக்கு எல்லாம் என்று சொல்லி நேசித்து நம்முடைய இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே இன்று மட்டுமல்ல என்றுமே நம்முடைய இருதயத்தில் சந்தோஷம் பெருகும், என்றுமே சமாதானம் நம்முடைய இருதயத்துக்குள் குடியிருக்கும், என்றுமே அவரோடு கூட வாழக்கூடிய பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். இயேசுவா இந்த உலகத்தின் காரியங்களா? நமக்காக தன்னை பலியாய் கொடுத்தாரே, நமக்காக குமாரன் கொடுக்கப்பட்டிருக்கிறாரே, அதன் மேன்மை உணர்ந்து கொள்வோம் என்று சொன்னால் எனக்கு எல்லாமே இயேசுதான் சொல்லி பாருங்க. நிச்சயமாகவே எல்லாமாக இருப்பார். எந்த குறைவும் வைக்க மாட்டார். பூமியிலும் வாழ்ந்திருக்க செய்வார். இந்த பூமியின் ஓட்டத்திற்கு பின்பு மறுமையில நித்திய நித்திய காலமா அவரோடு வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார். சோர்ந்து போக வேண்டாம். சந்தோஷமாய் நமக்காக கொடுக்கப்பட்ட குமாரனை நம்முடைய வாழ்க்கையிலே இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு கொண்டாடுவோம். மற்றவர்களையும் கொண்டாட வைப்போம். எல்லா விதத்திலும் கர்த்தர் நமக்கு நன்மை கொடுப்பார். இந்த சிந்தனையோடு நாம் ஜெபத்திற்கு கடந்து செல்லலாம். அன்பின் தகப்பனே, இந்த நாளில் நாங்களுடைய சமூகத்துல தாழ்த்தி வந்து நிற்கிறோம். முழு உலகமே உம்முடைய பிறப்பை நினைவு கூறுகிறது, முழு உலகமே கொண்டாடுகிறது. ஆனால் அதனுடைய மேன்மையை உணர்ந்தத்தக்கதாய் நமக்காக எங்களுக்காக கொடுக்கப்பட்ட பாலகன், கொடுக்கப்பட்ட குமாரன் என்பதை உணர்ந்து அதனுடைய மேன்மையை யாரும் இழந்து விடாதபடி மேன்மையை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் எங்களுக்கு அந்த காரியங்களை இன்னுமாய் உணர்த்தி அதன்படி உம்மை சார்ந்து வாழச் செய்வீராக. ஒவ்வொரு உள்ளங்களிலும் இன்னைக்கு நீர் நிறைந்திருக்கும்படியாய், ஒவ்வொரு இல்லங்களிலும் உம்முடைய பிரசன்னம் ஆளுகை செய்யும்படியாய், எங்களுக்காக கொடுக்கப்பட்ட இயேசுவினால் உண்டான ஆசீர்வாதங்கள் நிறைவாய் ஒவ்வொருவருக்கும் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். செய்வதற்காய் ஸ்தோத்திரம். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். துதிகனமையும் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டிருக்கிறார். அதன் மேன்மை உணர்ந்து கொள்வோம். மற்றவர்களுக்கும் அதை அறிந்திடச் செய்வோம். நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை மேன்மையாக வைப்பார். சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.